ஓம் சாந்தி. 3/2/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஆத்மா என்னும் ஜோதியில் ஞானம் யோகம் என்னும் நெய்யை ஊற்றினீர்கள் என்றால் ஜோதி எரிந்து கொண்டே இருக்கும். ஞானம் மற்றும் யோகத்தின் வித்தியாசத்தை நல்ல விதத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். கேள்வி: பாபாவினுடைய காரியம் தூண்டுதல்களின் மூலம் நடக்க முடியாது. அவர் இங்கு வரத்தான் வேண்டும். ஏன்? பதில்: ஏனென்றால் மனிதர்களுடைய புத்தி முற்றிலும் தமோ பிரதானமாக இருக்கிறது. தமோ பிரதான புத்தி தூண்டுதல்களை புரிந்து கொள்ள முடியாது. பாபா வருகின்றார், ஆகையினால்தான் ஆகாய சிம்மாசனத்தை விட்டு வாருங்கள் என்று பாடப்பட்டுள்ளது. பாட்டு: ஆகாய சிம்மாசனத்தை விட்டு வாருங்கள். ஓம் சாந்தி. பக்தர்கள் பாடலை உருவாக்கி உள்ளார்கள். இதனுடைய அர்த்தம் எவ்வளவு நன்றாக உள்ளது. ஆகாய சிம்மாசனத்தை விட்டு வாருங்கள் என்று சொல்கிறார்கள். ஆகாயம் என்பது இதுவாகும். இது வசிப்பதற்கு இடமாகும். ஆகாயத்திலிருந்து எந்த பொருளும் வருவதில்லை. ஆகாய சிம்மாசனம் என்று சொல்கிறார்கள். ஆகாய தத்துவத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் மற்றும் பாபா மகா தத்துவத்தில் இருக்கின்றார். அதனை பிரம்மம் அல்லது மகா தத்துவம் என்று சொல்கிறார்கள். அங்கே ஆத்மாக்கள் இருக்கின்றன. பாபாவும் கண்டிப்பாக அங்கிருந்து தான் வருவார். யாராவது வருவார்கள் அல்லவா, வந்து எங்களுடைய ஜோதியை ஏற்றுங்கள் என்று சொல்கிறார்கள். நான் உங்களை தூய்மையான புத்தி உடையவனாக மாற்றுகிறேன் என்று பாபா கூறுகிறார். ஞானம் என்னும் நெய் ஊற்றுகின்றேன். இது கூட புரிய வைக்க வேண்டிய விஷயமாகும். ஞானம் மற்றும் யோகம் தனிப்பட்டதாகும். யோகத்தை ஞானம் என்று சொல்ல முடியாது. பகவான் வந்து என்னை நினைவு செய்யுங்கள் என்ற ஞானத்தை கொடுத்துள்ளார் அல்லவா. மேலும் குழந்தைகளுடைய புத்தியில் ஞானம் மற்றும் யோகத்தின் வித்தியாசம் தெளிவாக இருக்க வேண்டும். என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா சொல்கிறாரே, இது ஞானம் இல்லை. பாபா டைரக்ஷன் கொடுக்கிறார். இதை யோகம் என்று சொல்லப்படுகிறது. சிருஷ்டி சக்கரத்தின் எப்படி சுற்றுகிறது என்பதுதான் ஞானமாகும். மேலும் நல்ல குழந்தைகள் முரளியை நன்றாக நடத்துகிறார்கள். ஆனால் நினைவில் முற்றிலும் பலவீனமாக இருக்கிறார்கள். யோகத்தின் மூலம்தான் விகர்மங்கள் விநாசமாகிறது. யோகத்தின் மூலம் கர்மேந்திரியங்கள் முற்றிலும் அமைதியாகிவிட முடியும். ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் நினைவிற்கு வரக்கூடாது.
எந்த சரீரமும் நினைவிற்கு வரக்கூடாது. இந்த முழு உலகமும் அழியப் போகிறது என்பதை ஆத்மா தெரிந்திருக்கிறது. இப்போது நாம் நம் வீட்டிற்கு செல்கிறோம், பிறகு ராஜ்யத்தில் வருவோம். இது எப்போதும் புத்தியில் இருக்க வேண்டும். பக்தி என்பது இரவு, ஞானம் என்பது பகலாகும். 63 பிறவிகள் நீங்கள் ஏமாற்றம் அடைகிறீர்கள், பிறகு ஞானம் கொடுக்கின்றேன் என்னும் போது எவ்வளவு நேரமாகிறது? ஒரு வினாடி தானா? கீதையின் ஞானத்தை சொல்லுங்கள் என்று பாரதவாசிகள் அழைக்கிறார்கள். இப்போது யார் வருவார்கள்? கிருஷ்ணருடைய ஆத்மா இங்கே இருக்கிறது. யாரை அழைக்கிறார்களோ அவர்கள் சிம்மாசனத்தில் அமர்கிறார்களா என்ன? நாங்கள் கிறிஸ்துவ ஆத்மாவை நினைவு செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். அட, அவர் இங்கேதான் இருக்கிறார். கிறிஸ்துவின் ஆத்மா இங்கேதான் இருக்கிறது. அவர் திரும்பி செல்ல முடியாது என்பது மனிதர்களுக்கு தெரிவதில்லை. லட்சுமி நாராயணன் முதல் நண்பரில் வருபவர்களே முழுமையான 84 பிறவிகளை எடுப்பார்கள் என்றால் மற்றவர்கள் எப்படி திரும்பி செல்ல முடியும்? இவை அனைத்தும் கணக்கல்லவா? மனிதர்கள் என்னவெல்லாம் சொல்கிறார்களோ அனைத்தும் பொய்யாகும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நினைவினுடைய பலத்தின் மூலம் தங்களுடைய கர்மேந்திரியங்களை குளிர்ச்சியாக அமைதியாக்க வேண்டும். முழுமையான தேர்ச்சி பெறுவதற்காக யதார்த்தமான முறையில் பாபாவை நினைவு செய்து தூய்மையாக வேண்டும். வரதான் இணைந்த சுரூபத்தின் நினைவு மூலமாக உயர்ந்த மனோநிலை எனும் ஆசனத்தில் அமர்ந்து சதா சம்பன்னமாகுக. ஸ்லோகன்: சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு மூலமாக ஆத்மாக்களை யோகியவனாக யோகிகளாக மாற்றுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பக்தர்கள் கூட கூறுகிறார்கள், ஆகாய சிம்மாசனத்தை விட்டு வாருங்கள் என்று. தந்தை கூட கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, ஆத்மா எனும் ஜோதியில் ஞானம் யோகம் என்னும் நெய்யை ஊற்றினீர்கள் என்றால் ஜோதி எரிந்து கொண்டே இருக்கும். ஞானம் மற்றும் யோகத்தின் வித்தியாசத்தை நல்ல விதத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை ஆகாய சிம்மாசனத்தை விட்டு வாருங்கள் என்று கூறுகிறீர்கள். ஆகாய சிம்மாசனம் என்பது ஆகாயத்திலிருந்து எந்த பொருளும் வருவதில்லை. ஆகாய தத்துவத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் மற்றும் பாபா மகா தத்துவத்தில் இருக்கிறார். அதனை பிரம்மம் அல்லது மகா தத்துவம் என்று சொல்கிறார்கள். பாபாவும் கண்டிப்பாக அங்கிருந்து தான் வருவார்.
யாராவது வருவார்கள் அல்லவா, வந்து எங்களுடைய ஜோதியை ஏற்றுங்கள் என்று சொல்கிறார்கள். குருடனின் மகன் குருடன் மற்றும் கண்ணுடையவர்களின் மகன் கண்ணுடையவன் என்று சொல்லப்படுகிறது. திருதராஷ்டிரன் மற்றும் யுதிஷ்டர் என்ற பெயர் காட்டுகிறார்கள். இப்போது ராவணனுடைய குழந்தைகள் ஆவர். மாயை என்னும் ராவணன் அல்லவா? அனைவருக்கும் ராவணனுடைய புத்தி இப்போது உங்களுடைய ஈஸ்வரிய புத்தியாகும். பாபா இப்போது உங்களுடைய புத்தியின் பூட்டை திறக்கிறார். பாபா இங்கே வந்து எங்கள் ஜோதியை ஏற்றுங்கள் என்று கூறுகிறார்கள். அவரும் வந்து ஏற்றுவார் அல்லவா? தூண்டுதலின் மூலம் காரியம் நடக்குமா என்ன? நடக்காது. ஆகவே சதோ பிரதானமாக இருந்த ஆத்மாவின் சக்தி இப்போது குறைந்து விட்டது, தமோ பிரதானமாகிவிட்டது, ஒரேடியாக மங்கி போய்விட்டது. ஆகவே தான் தந்தை வந்து நமக்கு ஞானம் என்னும் நெய் ஊற்றுகின்றேன், உங்களுடைய புத்தியை தூய்மையாக மாற்றுகிறேன். இது கூட புரிய வைக்க வேண்டிய விஷயமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஞானம் மற்றும் யோகத்தின் வித்தியாசம் என்னவென்று பார்ப்போம். குழந்தைகளுடைய புத்தியில் ஞானம் மற்றும் யோகத்தின் வித்தியாசம் தெளிவாக இருக்க வேண்டும். என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா சொல்கிறாரே தவிர இது ஞானம் இல்லை. பாபா டைரக்ஷன் கொடுக்கின்றார். இதை யோகம் என்று சொல்லப்படுகிறது. சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்பதுதான் ஞானமாகும். யோகம் என்றால் நினைவாகும். குழந்தைகளின் கடமை தந்தையை நினைவு செய்வதாகும். அது லௌகீகம், இது பரலௌகீகமாகும். என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். எனவே ஞானம் தனிப்பட்ட பொருளாகிவிட்டது. ஸ்தூல தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறதா என்ன? பிறந்தவுடனேயே தந்தையின் நினைவு இருக்கிறது. இங்கே தந்தையின் நினைவு ஏற்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. இதில் உழைப்பு தேவைப்படுகிறது. தங்களை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். இது மிகவும் உழைப்பிற்கான காரியம். ஆகையினால்தான் யோகம் நிற்பதில்லை என்று பாபா கூறுகிறார். பாபா நினைவு மறந்து விடுகிறது என்று குழந்தைகள் எழுதுகிறார்கள். ஞானம் மறந்து விடுகிறது என்று சொல்வதில்லை. ஞானம் மிகவும் சகஜமானதாகும். நினைவை ஞானம் என்று சொல்லப்படுவதில்லை. இதில் மாயையின் புயல் நிறைய வருகிறது. சிலர் ஞானத்தில் மிகவும் கூர்மையாக இருக்கலாம், நன்றாக முரளி எடுப்பார்கள். ஆனால் எவ்வளவு நேரம் நினைவு செய்கிறீர்கள் என்ற சார்ட் வையுங்கள் என்று பாபா கூறுகின்றார். பாபாவிற்கு நினைவுடைய சார்ட்டை யதார்த்தமான விதத்தில் உருவாக்கி காட்டுங்கள் என்று கூறுகிறார். நினைவினுடைய விஷயம்தான் முக்கியமானதாகும். வந்து தூய்மையாக்குங்கள் என்று தூய்மையற்றவர்கள் தான் அழைக்கிறார்கள்.
தூய்மையாகும் விஷயம்தான் முக்கியமானதாகும். இதில்தான் மாயை தடை போடுகிறது. சிவபகவானுடைய மகா வாக்கியம், நினைவில் அனைவரும் அரைகுறையாக இருக்கிறார்கள். நல்ல நல்ல குழந்தைகள் முரளியை நன்றாக நடத்துகிறார்கள். ஆனால் நினைவில் முற்றிலும் பலவீனமாக இருக்கிறார்கள். யோகத்தின் மூலம்தான் விகர்மங்கள் விநாசமாகிறது. யோகத்தின் மூலம் கர்மேந்திரியங்கள் முற்றிலும் அமைதியாகிவிட முடியும். ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் நினைவிற்கு வரக்கூடாது. எந்த சரீரமும் நினைவிற்கு வரக்கூடாது. இந்த முழு உலகமும் அழியப் போகிறது என்பதை ஆத்மா தெரிந்திருக்கிறது. இப்போது நாம் நம் வீட்டிற்கு செல்கிறோம், பிறகு ராஜ்யத்தில் வருவோம். இது எப்போதும் புத்தியில் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. ஏகாந்த பிரியராகங்கள் ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். இதில் தந்தை கூறுவது என்னவென்றால், ஏற்றுக்கொள்ளும் சக்தி இருந்தால்தான் ஒரு வழியில் செல்லும் நிலை உருவாகும். வேற்றுமையை உள்ளடக்கி ஒருவருக்கொருவர் ஒற்றுமையுடன் நெருங்கி வரும்போதே அனைவருக்கும் உதாரணமாவீர்கள். பிராமண பரிவாரத்தின் சிறப்பு அம்சமே வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது. இந்த ஒற்றுமையின் அதிர்வலையே முழு உலகிலும் ஒரு தர்மம் ஒரு ராஜ்யம் ஸ்தாபனை செய்யும். எனவே கவனம் கொடுத்து வேற்றுமையை களைந்து ஒற்றுமையை கொண்டு வாருங்கள். ஓம் சாந்தி.
கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு இந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் முந்தன் மொழிகள், உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாட்சியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, போற்றி புகழோடு வாழும் நிலை தந்தா. சூட்சும உலகமே நம் இல்லம் என்றாயே, காத்தும் கிடக்கிறாய் எனக்காக நீ, நீ, நீ. காத்தும் கிடக்கிறாய் எனக்காக அங்கே நான் வரும் வரை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாந்தியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, தீய சிந்தனைகள் மாறும் நிலை தந்தாய். நினைவில் தவழ்ந்திடும் பேரின்பம் தந்தாயே, ஜோதி வடிவமாய் முதல்வானே நீ, நீ. ஜோதி வடிவமாய் முதல்வா இங்கே உன்னருள் மழை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் முந்தன் மொழிகள், உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள் கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை.